பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆயிரத்து நாநூற்று எண்பதாம் ஆண்டில் கடலுக்கு அடியில் ராமர் பாலம் துல்லியமான வரைபடத்தை வெளியிட்டது எசோ. ராமர் பாலம் கடந்த ஆயிரத்து நாநூற்று எண்பதாம் ஆண்டு வரை தண்ணீருக்கு மேல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்திய விண்வெளி விஞ்ஞானிகள் கடலுக்கு அடியில் இருக்கும் ராமர் பாலத்தின் விரிவான வரைபடத்தை உருவாக்கியுள்ளனர் என்று எசோ விஞ்ஞானிகள் கூறினர். இந்தியாவின் ராமேசுவரம் தீவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள தனுஷ்கோடியில் இருந்து இலங்கையின் மன்னார் தீவில் உள்ள தலைமன்னாரின் வடமேற்கு முனை வரை ராமர் பாலம் பரவியுள்ளது. ராமர் பாலம் அல்லது ராமர் சேது என்று அழைக்கப்படும் ஆதாமின் பாலம் இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ராமேசுவரம் தீவுக்கும் இலங்கையின் மன்னார் தீவுக்கும் இடையே நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது நீருக்கடியில் உள்ள மலைமுகடு சுண்ணாம்புக் கற்களின் சங்கிலியால் ஆனது. இதிகாசமான ராமாயணத்தில் சீதையை ராமன் மீட்பதற்காக ராவணனுடன் போரிடுவதற்காக இலங்கையை அடைய ராமரின் படையால் கட்டப்பட்ட ராமர் சேது என இது விவரிக்கப்பட்டுள்ளது. ராமரின் காலத்தால் அழியாத கதையில் பாலம் மையமாக இருப்பதால் இது மனிதனால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்பா என்பதை கண்டறிய கடந்த காலங்களில் பல ஆய்வுகள் உள்ளன. இதற்கிடையே அமெரிக்க நாசாவின் A dot C dot E dot sat minus இரண்டு லேசர் அல்டிமீட்டரை கொண்ட செயற்கைக்கோள் கடலின் ஆழமற்ற பகுதிகளில் நீரில் ஊடுருவும் போட்டான் அல்லது ஒளித்துகள்களை தண்ணீரில் ஊடுருவ செய்து நீரின் அடியில் உள்ள எந்தவொரு கட்டமைப்பையும் படம் எடுக்கும் சக்தி படைத்தது. இந்த செயற்கைக்கோள் எடுத்த ராமர் பாலம் தொடர்பாக பெறப்பட்ட தரவுகளை பயன்படுத்தி இந்திய விண்வெளி விஞ்ஞானிகள் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான ராமர் பாலத்தின் மிக விரிவான வரைபடத்தை உருவாக்கியுள்ளனர். இந்திய விண்வெளித்துறையின் கீழ் இயங்கும் தேசிய தொலையுணர்வு மையத்தின் ஜோத்பூர் மற்றும் ஐதராபாத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ராமர் பாலம் பற்றிய பல நுணுக்கமான விவரங்களை கண்டறிய நாசா செயற்கைக்கோள் எடுத்த படங்களை ஆய்வு செய்தனர். அவர்களின் ஆராய்ச்சியின்படி பாலத்தின் தொன்னூற்றொன்பது புள்ளி ஒன்பது எட்டு சதவீத பகுதிகள் ஆழமற்ற மற்றும் மிக ஆழமற்ற நீரில் மூழ்கியது தெரியவந்துள்ளது. குறிப்பாக இருபத்தொன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்ட ராமர் பாலம் கடற்பரப்பில் இருந்து எட்டு மீட்டருக்கு கீழே இருப்பதை வரைபடமாக உருவாக்கப்பட்டுள்ளது. மிக ஆழம் குறைந்த பகுதியில் பாலம் இருப்பதால் கப்பல்கள் மூலம் சென்று அப்பகுதியை ஆய்வு செய்ய முடியாது. அத்துடன் மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்திக்கு இடையே இரண்டு முதல் மூன்று வரை மீட்டர் ஆழம் கொண்ட பதினொன்று குறுகிய கால்வாய்களும் கண்டறியப்பட்டுள்ளன. அத்துடன் புவியியல் சான்றுகள் இந்தியா மற்றும் இலங்கையின் தோற்றம் நெருங்கிய தொடர்புடையது என்று தெரியவருகிறது.
கி டோட் பி ஒன்பதாம் நூற்றாண்டில் பாரசீக கடற்படையினர் இந்த அளவை செய்து பந்தாய் அல்லது இந்தியாவையும் இலங்கையையும் இணைக்கும் கடலில் உள்ள பாலம் என்று குறிப்பிட்டுள்ளனர். கடந்த ஆயிரத்து நாநூற்று எண்பதாம் ஆண்டு வரை பாலம் தண்ணீருக்கு மேல் இருந்ததாகவும் புயலின் போது நீரில் மூழ்கியதாகவும் ராமேசுவரத்தில் இருந்து கோவில் பதிவுகள் தெரிவிக்கின்றன என்று விஞ்ஞானிகள் கூறினர். E D O A P R T I N J இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்று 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 இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஐந்து எட்டு இரண்டு ஒன்று G L L E R Y E dot J G underscore underscore N underscore O underscore bar underscore underscore.